தென்றல் வீசிடும் தெருவினிலே தென்னவன் வந்தான் தேரினிலே. தென்றல் வீசிடும் தெருவினிலே தென்னவன் வந்தான் தேரினிலே. தரிசனம் தந்திடும் வேளையிலே அல்லலை தீர்த்தான் கருணையிலே. தரிசனம் தந்திடும் வேளையிலே அல்லலை தீர்த்தான் கருணையிலே. மலர் மனம் வீசிடும் மார்பினிலே மங்களம் பொங்கிடும் பார்வையிலே. மலர் மனம் வீசிடும் மார்பினிலே மங்களம் பொங்கிடும் பார்வையிலே. முருகு எனும் அழகிய பெயரினிலே காட்சியை தந்தான் எதிரினிலே. முருகு எனும் அழகிய பெயரினிலே காட்சியை தந்தான் எதிரினிலே. பாவங்கள் தொலைந்திடும் நொடியினிலே வளம் வந்து சேர்ந்திடும் வாழ்வினிலே. பாவங்கள் தொலைந்திடும் நொடியினிலே வளம் வந்து சேர்ந்திடும் வாழ்வினிலே. குகனை போல் ஒரு வள்ளல் இல்லே கும்பிட்டு வந்தால் தீரும் தொல்லே. குகனை போல் ஒரு வள்ளல் இல்லே கும்பிட்டு வந்தால் தீரும் தொல்லே. சேவல் கொடியாடும் குன்றினிலே வேலுடன் மயிலினை காண்கையிலே. சேவல் கொடியாடும் குன்றினிலே வேலுடன் மயிலினை காண்கையிலே. வேதனை தீர்ந்திடும் மனதினிலே வேலவன் தருவான் மெய்யருளே. வேதனை தீர்ந்திடும் மனதினிலே வேலவன் தருவான் மெய்யருளே. வினைகளை போக்கும் திருநீரே விரும்பியே அழைத்திடும் முகம் ஆரே. வினைகளை போக்கும் திருநீரே விரும்பியே அழைத்திடும் முகம் ஆரே. காக்கவே வந்திடும் கரம் நூறே இனி இடரென்று நமக்கு கிடையாதே. காக்கவே வந்திடும் கரம் நூறே இனி இடரென்று நமக்கு கிடையாதே. மனமது உருகட்டும் பக்தியிலே சித்திகள் கிடைக்கட்டும் வாழ்க்கையிலே. மனமது உருகட்டும் பக்தியிலே சித்திகள் கிடைக்கட்டும் வாழ்க்கையிலே. முக்திகள் தருவது குகனருளே முயன்று நீ அடைந்திடு பரம்பொருளே. முக்திகள் தருவது குகனருளே முயன்று நீ அடைந்திடு பரம்பொருளே. முக்திகள் தருவது குகனருளே முயன்று நீ அடைந்திடு பரம்பொருளே.
இவ்வளோ நெருக்கமாக பழகி, ஐ மீன் ஐ மீன் என்ன என்னை பற்றி.